தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னா, உங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல. நவம்பர் எட்டில் எட்டில் அரணியூர் கிராமத்தில் செந்தமிழன் அவர்கள் அவருடைய மகனான எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என் உயிர் தலைவன் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் தம்பிக்கு எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. தமிழ் தேசிய தலைவன் என்று சொல்லப்படுகிற அந்த மேதகு அவர்களுடைய தம்பிக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை என்னை போன்ற எளிய மகனுக்கும் கொண்டு வந்து சேர்த்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. தமிழ் தேசியத்தை எழுபது ஆண்டு காலத்திற்கு முன்னிரு முன்னே இன்று வரை என்னவென்றே தெரியாது இருந்த எங்களை போன்ற அறியாதவர்களுக்கு அவர் கொண்டு வந்து சேர்த்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. தமிழ் தமிழர் என்று நாம் கற்பனை செய்து செய்து நினைக்க தூண்டிய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. தாய் தமிழ் உறவுகள் அனைவரும் மண்ணை நினைக்க வேண்டும், மலையை காக்க வேண்டும், விவசாயத்தை பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நம்மை உற்சாகப்படுத்திய எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்து. எங்கோ உள்ள தமிழனையும் தமிழ் தேசியத்துக்குள் இழுத்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே தெரியாத என்னை போன்றவர்களுக்கெல்லாம் இதுதான் தமிழ் தேசியம், இதற்குள் நடந்து வா, என்னை நம்பி வா, இது திராவிடம் அல்ல, திராவிடத்துக்குள்ள மாற்று. திராவிடம் என்பது மொழியல்ல, இனமல்ல, ஊரல்ல, நாடல்ல, அது ஒரு ஏமாற்று, அது ஒரு போலி, அது நம்மை ஏமாற்றும். ஆகையால் நான் என் பின்னே வாருங்கள், இதோ தமிழ் தேசியம், என்னதல்ல இது, உங்களது, உங்களுக்கானது என்று உங்கள் அண்ணன் உறக்கச் சொல்வார். அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதுவரை யாரும் மண்ணுக்கும் மலைக்கும் நீருக்கும் காற்றுக்கும் எவரா எவராலும் யாரும் திரும்பி பார்க்காத அரசியலை எங்கள் அண்ணன் எங்களை திரும்பி பார்க்க வைத்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்து.
நீ ஜாதி அல்ல, மதம் அல்ல, நீ வன்னியர் அல்ல, நாடார் அல்ல, பறையர் அல்ல, பள்ளர் அல்ல, நீ தமிழன். வேறு அடையாளம் உனக்கில்ல. நீ எங்கு சென்றாலும் தமிழன். நீ அடுத்த மாநிலத்துக்கு போ, ஐரோப்பியாவுக்கு போ, அமெரிக்காவுக்கு போ, பிரிட்டன் போ, எங்கு போனாலும் நீ தமிழன் என்று உணர்த்திய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. இந்த அரசியலை வெறும் அரங்குக்குள் இருந்து வெளிக்கொண்டு வந்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. தமிழ் தேசியம் என்றால் ஒரு மண்டபத்துக்குள் தான் பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் எங்கள் அண்ணன் ஒற்றை மகனாக நின்று அவர் தொண்டையில் இருந்து வந்த வாய்வழியே வந்த மொழிகள் அனைத்தும் தமிழ் தேசியமானது. இதை உற்று நோக்குங்கள் மக்களே என்று கத்தி கத்தி இந்த தமிழ் தேசியத்தை உயர்த்திய எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. நாம் தமிழர், தமிழினம், தமிழ் மொழி, தமிழ்நாடு, தமிழ் மன்னர், தமிழ் மறையோன் என்றெல்லாம் எங்களை உற்சாகப்படுத்திய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. இந்த நாட்டில் நமக்கு எல்லாமே அநீதி, நம்மை ஆள்பவர்கள் நம் இனமல்ல, அது வேறவன் வேற்றான், நம்மை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டான் என்றெல்லாம் எங்களுக்கு உணர்த்திய எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. ஈழத்தில் கொன்று குவித்த எம் இன மக்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை. அப்படி காணாதபடி செய்த இந்த திராவிட கட்சிகளிடம் இருந்து மாற்று என்று வந்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்து. கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், கருணாநிதி என்று நாங்கள் அவர்களும் எங்கள் இனம்தான் என்று எண்ணி எங்கள் மக்கள் வாக்களித்து இவர்கள் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணிய அந்த மக்களை நட்டாத்தில் விட்ட இன்னும் விட்டு வைத்துக் கொண்டிருக்கிற இந்த வேற்று மொழிய மொழியர்களை கருவறுக்க வந்த எங்கள் கரும்புலி நாயகன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்து. தமிழ், தமிழர் என்றெல்லாம் சொல்லி நீ ஜாதியல்ல, மதமும் அல்ல, நீ வேறு இனமும் அல்ல, நீ தமிழன், அந்த தமிழனம் இனம்தான் உன்னுடைய அடையாளம் என்றெல்லாம் சொல்லி எங்களை உற்சாகப்படுத்தி தன் வழியே ஈர்த்த என் அண்ணன் ஆற்றல் மறவன் வீர தமிழன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்து.
இதோ உன் இனம் சாவுகிறது, செத்து மடிகிறது, இதை நீ திரும்பி வா என்று ஒற்றையாளாக கத்திக்கொண்டு இருக்கும் பொழுது மானாட மயிலாட பார்த்து கொண்டிருந்த எங்கள் இனமே, நீ அப்போதே செத்து விட்டாயடா. ஆனால் செத்த பிணத்திலும் முப்பத்தாறு லட்சம் அந்த வீர விதைகளை கண்டெடுத்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்து. தாய் தமிழ் உறவே என்று சொல்லிக் கொடுத்து, நீ பள்ளியல்ல பறையனல்ல, நீயும் தமிழன் நானும் தமிழன், தாய் தமிழ் என்று எங்களுக்கு உரக்கு சொல்லி ஒழித்த எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாழ்த்து. தமிழ், தமிழ் மொழி, தமிழ் வேதம், சங்க இலக்கியம், புகழானூர், அறநானூர் என்றெல்லாம் எங்களுக்கு பாடம் புகட்டிய என் இறைவன், முதலில் எங்கள் தலைவன், எங்கள் வாதியார் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எங்களது பிறந்த நாள் வாழ்த்து. எதிர்காலம் உங்கள் கையில் எழுந்து வரும் இந்த தமிழினம் மறவாதீர், மறவாதீர். நீயே இந்த தமிழினத்துக்கு உண்டான காப்பு அரண் என்று சொல்லி.